அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்சம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வழியில் உங்கள் கூட தொடர்பு கொள்ள முயற்சி செய்யும். அது எந்த வழியில் வேணாலும் இருக்கலாம். நமக்கு எந்த வழி புரிகிறது, அதாவது நமக்கு ஒரு உள் உணர்வு தெரியும். ஏதோ ஒன்று, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த மாதிரி ஒரு உள் உணர்வு நமக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு சிலருக்கு அதிகமாகவே அந்த இது இருக்கும், அந்த திறன் இருக்கும். பிரபஞ்சத்தை உணரக்கூடிய சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை கனெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். அதில் ஒன்று ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர்ஸ் பார்க்குறது. ஒரு குறிப்பிட்ட நம்பர்களை பார்க்கும்போது அதற்கான என்ன பலன், என்ன நம்ம பிரபஞ்சம் வந்து நம்மக்கிட்ட உணர்த்துது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்திற்கு பத்து பத்து அந்த மாதிரி பார்க்குறது. ஒரு சில குறிப்பிட்ட நம்பர்கள் ஒரே மாதிரியான நம்பர்களை நம்ம செல்ஃபோனிலோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒன்று நினச்சிட்ருக்கும்போது இந்த நம்பர்களையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா அதற்கான பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த பலன் என்ன அப்படின்னு சொல்லியும் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சம் நம்மளை எப்படி கனெக்ட் பண்ணுது அப்படின்னும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பத்து பத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பத்து பத்துன்னு நீங்கள் நம்பரை எங்கேயாச்சும் உங்கள் செல்ஃபோன் ஸ்க்ரீனில் இல்லைன்னா எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வங்கள் வந்து உங்கள் அருகிலேயே இருக்குது. அதாவது இப்போது இந்த தருணத்தில் உங்களுக்கு தெய்வம் கூட இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய செயலில் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் பிரபஞ்சம் வந்து இந்த பத்து பத்துங்கிற எண்ணை வந்து நம்மக்கிட்ட காட்டுறது. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று. இந்த பதினொன்று பதினொன்றுங்கிற நம்பரை நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரபஞ்சம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ போயிட்டுருக்கிற பாதை வந்து ரொம்ப சரியான பாதை, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அது வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்கிறீங்க. அது தொழில் விஷயமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல் ரொம்பவுமே சரியான செயல் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த பதினொன்று பதினொன்று உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு. இந்த எண்ணை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நல்ல அதிர்வுகள் நிறையா இருக்குது. இந்த பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றல் உங்களை சுற்றி நிறைய இருக்குது. அதாவது நல்ல அதிர்வுகள் இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அப்போ நல்ல அதிர்வுகள் இருக்கும்போது எல்லாமே உங்கள் அருகில் நல்லதாகவே இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த பன்னெண்டு பன்னெண்டை நீங்கள் பார்க்குறது.
அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி பதினொன்று. இந்த நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த நம்பர் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. நீங்கள் செய்யக்கூடிய செயலில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு. இந்த நம்பரை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை வேறு எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தேடி வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அதாவது பணம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களை தேடி வரும். இல்லை நீங்கள் யாருக்காவது கொடுத்து வச்சு வராமல் இருந்த பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பண வரவு கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு நீங்கள் பார்க்குறது. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி முப்பத்தி மூன்று. இந்த எண் நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய பயணம் ஏதாவது ஏற்பட போகுது. அது எந்த தொழில் விஷயமா இருக்கலாம், ஆனால் நல்ல விஷயமான ஒரு பயணம் ஒன்று உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மூணு புள்ளி மூணு முப்பத்தி மூணை நீங்கள் எங்கேயாச்சும் நீங்கள் பார்க்குறது. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த எண் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி நாற்பத்தி நாலு. இந்த எண்ணை நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது. அதாவது உங்கள் இல்லத்தின் இறந்த முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் உங்களை கண்டிப்பாக பின்தொடர்கிறது, நல்ல முறையில் உங்களை ஆசீர்வதிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைத்திருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த நாலு புள்ளி நாற்பத்தி நாலு எண்ணை நீங்கள் பார்க்குறது. அடுத்த எண் பார்த்தீங்கன்னா அடுத்த எண் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு. இந்த எண்ணை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது ஏதாவது ஒரு நல்ல மாற்றமாக கூட கண்டிப்பாக இருக்கலாம். எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது தான் இந்த அஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்த எண் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அறுபத்தாறு. இந்த மாதிரி எண்கள் வந்து உங்கள் மொபைல், அதாவது உங்கள் செல்ஃபோனின் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாற்றங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு நிறையா இருக்குது. பிரபஞ்சம் உங்களிடம் தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.